உங்களுக்கு கண்புரை இருக்கிறதா? என்ன செய்ய வேண்டும்? கண் பார்வை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது? அன்றாட வேலைகளுக்கு பாதிப்பு இருக்கிறதா? கூர்மையாக பார்த்து செய்யும் வேலைகள் எதுவும் உள்ளனவா என்பதை முதலில் தெரிவியுங்கள். பார்வையை நாம் திரும்ப பெற முடியும். அதற்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை. லேசர் முறையில் லென்ஸ் பொருத்தினால் போதுமானது. ஊசி தேவையில்லை. கண்புரை என்றால் என்ன? கண்புரை என்பது ஒரு வயதிற்கு மேல் நம் தலைமுடி வெள்ளையாகுவது போல நம் கண்ணிற்குள் இருக்கும் லென்ஸும் வெள்ளையாகும். இதனால் கண் பார்வை மங்கலாகும். அப்படியே விட்டுவிட்டால் கண் பார்வையை முற்றிலுமாக இழக்க நேரிடும். ஆரம்ப நிலையில் கண்புரை இருந்தால் கத்தியோ தையலோ இல்லாமல் லேசர் முறையில் கண்புரையை அகற்றிவிட்டு லென்ஸ் வைக்கலாம். கண்புரை முற்றிவிட்டால் ஆபரேஷன் செய்ய வேண்டி வரும். இது கடினம். எனவே பாதி பார்வை போவதற்குள் செய்து விடுவது நல்லது. லென்ஸ் பொருத்த ஐந்து நிமிடம் ஆகும். ஊசி இல்லை, வலி இல்லை. செய்து ஒரு மணி நேரத்தில் வீடு திரும்பலாம். சொட்டு மருந்துகள் மட்டும் போட வேண்டியிருக்கும். சுகர், பிரஷர், கண்ணில் பொருத்தப்படும் லென்ஸின் அளவு என சில பரிசோதனைகள் செய்ய வேண்டும். பரிசோதனை முடிவில் எல்லாம் சீராக இருந்தால் உடனே லென்ஸ் வைக்கலாம். உங்களுக்கு விருப்பமானால் இன்று அந்த பரிசோதனைகளை செய்யலாம். சொட்டு மருந்து விட்டு வலி இல்லாமல் கண்புரையை அகற்றிவிட்டு வேறு லென்ஸ் கண்ணிற்குள் வைக்கப்படும். இது கண்ணுக்கு வெளியில் அல்ல, உள்ளே வைக்கப்படும். லென்ஸ் விலை ஏழாயிரத்தி ஐநூறு முதல் ஒரு லட்சம் வரை உள்ளது. இதில் எந்த லென்ஸ் வைத்தாலும் கண் நரம்புகள் பாதிக்கப்படாமல் இருந்தால் நல்ல பார்வை கிடைக்கும். லென்ஸில் உள்ள சில வித்தியாசங்கள் என்ன என்றால், மிக குறைந்த லென்ஸ் என்றால் சில நாள்கள் தாண்டி லென்ஸின் மேலே உப்பு படலம் படிய வாய்ப்புள்ளது. அதை லேசர் முறையின் மூலம் சரி செய்ய வேண்டி வரும். பதினைந்தாயிரத்தி ஐநூறுக்கு மேல் உள்ள லென்ஸ்களில் இப்படி ஆவதில்லை. ஏழாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பதாயிரம் வரை உள்ள லென்ஸுகளில் நல்ல பார்வை கிடைக்கும். ஆனால் எழுத படிக்க கண்ணாடி போட வேண்டியிருக்கும். கண்ணாடி பயன்படுத்த முடியாது என்றால் ஐம்பதாயிரம் மேல் உள்ள லென்ஸ்களை தேர்வு செய்யலாம். ஒரு முறை லென்ஸ் வைத்து விட்டால் அது எத்தனை வருடமானாலும் கண்ணிற்குள் இருக்கும். மாற்ற தேவையில்லை. டாக்டர் சுரேஷ் தலைமையில் சிறந்த கண் மருத்துவரால் இது செய்யப்படும். உபயோகிக்கப்படும் உபகரணங்கள் சைஸ் லெமோரா அயன் நோக்கி, செஞ்சுரியன் ஃபேக்கோ மெஷின் மற்றும் உலக தரம் வாய்ந்த அறுவை சிகிச்சை சட்டம் உள்ளது.